அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆகஸ்ட் மாதத்தின் 3ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடிபெருக்கு, அதாவது ஆடி 18 வந்து இருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம சில நல்ல விஷயங்கள் செய்யும்போது அது நமக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சில மங்கள பொருட்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது சிறப்பு. உங்களால் முடியும் அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பொருட்களை இந்த நாளில் ஒரு குண்டுமணி அளவுக்காவது வாங்கி வைக்கும்போது அது பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதன்படி நீங்கள் குளிக்கும்போது புனித நதிகளில் நீராடிய பலனே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது பூஜை அறையில ஒரு சொம்பு தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாகவே நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கும் என்பது குறித்து சொல்லியிருக்கேன். அடுத்து தாலிக்கயிறு மாற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த நேரத்தில் மாற்றணும், என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் என்பது குறித்தும் தனி பதிவு போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோக்களோடு சேர்த்து ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் வந்து வீடியோ வந்து இருக்குது. டைம் கிடைக்கும்போது நம்மளுடைய சேனலை கிளிக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது உபயோகமானதாக இருக்கும். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறோம். அதன்படி பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மொத்தம் நமக்கு 3 மைத்திர முகூர்த்தம் வந்து இருக்குதுங்க. அதில் முதலாவது மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது நாளைய நாளில் நமக்கு வருது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைய நாளில் நம்ம வந்து கடன் அடைக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து அடைக்கலாம். மேலும் மேலும் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் அடைப்பதற்குண்டான வழி வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் எக்காரணத்துக்கொண்டும் கடன் நீங்கள் வாங்கக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரம் எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்துடலாம். நாளை மதியம் 1:06 மதியம் 3:17 வரைக்கும் இந்த மைத்திர முகூர்த்தமானது இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட முழு தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகை, இப்போ 1 லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு 10,000 ரூபாய் இல்லைன்னா ஒரு 1000 ரூபாய் ஒரு சாங்கியத்துக்கு நீங்கள் வந்துட்டு அவங்கள நேரில் பார்த்தோ இல்லை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமோ அவங்கக்கிட்ட வந்து கொடுக்கறது சிறப்பு. ஒருவேளை அந்த மாதிரியெல்லாம் உங்களால் பண்ண முடியாதுங்கும்போது ஒரு கவர் எடுத்து வச்சு அதில் அவங்களுடைய பேரை எழுதி எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டையும் எழுதி அதில் வந்து ஒரு 100 ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கிறது சிறப்பு. இப்போது நீங்கள் அவங்கள எப்போ சந்திக்கிறீங்களோ, எப்போ அவங்களுக்கு கொஞ்சமாவது பணத்தை திருப்பி தருவீங்களோ அந்த சமயத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகையோடு சேர்த்து இந்த கவரில் இருக்கிற தொகையை நீங்கள் சேர்த்து கொடுத்துடலாம். அது வரைக்கும் இந்த கவரில் இருக்கிற பணத்தை நீங்கள் எடுக்காதீங்க.
இப்போ ஆல்ரெடி மைத்ர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த நேரத்தில் அதே பழைய கவரில் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாயாவது நீங்கள் எடுத்து வைக்கிறது சிறப்பு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு தெரியும். சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து நம்ம பார்த்துடலாம். சில நல்ல நாட்களில் நம்ம செய்யும்போது அது நமக்கு அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். இத்தோடு நமக்கு கடன் பிரச்சனை அடைவதற்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படுத்தி தரும். சரி, நம்ம இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த நேரத்துக்குள்ளார ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டாக இருந்தால் கூட ஓகே தான், இல்லைன்னா பீங்கான் தட்டு கூட எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஆடி 18 அப்படிங்கனால நீங்கள் புதுசாக கல்லுப்பு வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லை நாங்கள் பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு தனியாக கல்லுப்பு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் அதுலேருந்து கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் எடுத்து வைக்கலை அப்படிங்கிறவங்க கிச்சனில் பயன்படுத்துறதையே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் சீக்கிரமாக தீரணும் அப்படின்னு மனதார உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு அந்த உப்பை வந்து அந்த தட்டில் வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ நீங்கள் யாருக்கிட்ட வாங்கின கடன் சுமையானது ரொம்ப பெருசாக இருக்குதோ, அதாவது ரொம்ப வந்து வட்டி கட்டிகிட்டு இருக்கிறோம், பெரிய அமௌண்ட்டாக வாங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டு வந்து இந்த இடத்துல எழுதுங்க. இல்லைன்னா அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு வாங்கி மொத்தமாக உங்களுக்கு ஒரு 10 லட்சம் கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நீங்கள் 10 லட்சம் ரூபாய் கடன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எதில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல் பாயிண்டிங் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, அதை பயன்படுத்தி இந்த கல்லுப்புல வந்துட்டு நீங்கள் எழுதணும். கல்லுப்பில் எப்படிங்க எழுத முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் அந்த உப்பு மேலே கை வச்சு அப்படியே பேப்பரில் எழுதுகிற மாதிரி நீங்கள் உங்கள் விரலை பயன்படுத்தி எழுதுங்க. இப்படி எழுதி முடிச்சுட்டு இது மேலே ஒரே ஒரு கற்பூரம் வச்சு இதை ஏற்றி வச்சுடுங்க. இது எரிய எரிய பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டுருங்க. அந்த கடனெல்லாம் தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இது முழுசாக எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இதை நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ தண்ணீர் வந்து திருவி விட்டு அந்த ஃபோர்ஸ்லேயே இதையும் வந்துட்டு நீங்கள் கொட்டி விட்டுறலாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி இந்த கல்லுப்பை வந்துட்டு உங்களுடைய கையால் எடுத்து உங்களுடைய விரலை பயன்படுத்தி நல்லா அப்படியே கரைச்சி அது கரையிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்து முழுவதும் கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பேசன் சிங்கில் வந்து ஊற்றி விட்டுடலாம். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இதை வந்துட்டு பண்ணிடலாம். ஆடி 18 வரக்கூடிய முதல் மைத்திர முகூர்த்தம் இது. அவசியம் வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு உங்களுக்கு பணம் சேரும். மிக விரைவிலேயே நீங்கள் கடனை அடைச்சி முடிச்சுட்டு நிம்மதியாக வாழ்வீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.